லட்சோப லட்சம் தொண்டர்கள் நாடெங்கும் இருக்கிறார்கள். நான் இந்த இயக்கத்தை அழிப்போம், ஒழிப்போம், அறிவாலயத்தை தகர்ப்போம் என்று சொல்லுகிற பைத்தியக்காரர்களுக்கு சொல்வேன், உயிர்களை கொடுத்து இந்த இயக்கம் காப்பாற்றப்பட்டது. இரத்தத்தால், கண்ணீரால், வியர்வையால் கொடுக்கப்பட்ட உயிர்களால் வார்ப்பிக்கப்பட்டது திராவிட முன்னேற்ற கழகம். ஆலந்தூர் சின்னான், மயிலாடி மாரியப்பன், தாளமுத்து நடராஜன், நெல்லிக்குப்பம் மஜீத், வண்ணை பாண்டியன், சென்னை முகைதீன் பிச்சை, சிதம்பரம், ஆலங்குடி சிதம்பரம், நெடுஞ்சேரி ராமநாதன், நாகர்கோவில் கிட்டு, பிரதாபச்சந்திரன், இவர்கள் கொடுத்த உயிர்களெல்லாம் இன்றைக்கும் கல்லறை குயில்களாக, காவல் காக்கும் தெய்வங்களாக இந்த இயக்கத்தை பாதுகாத்துக் கொண்டிருக்கின்றன. அதன் பிறகு இந்திய எதிர்ப்பு போராட்டத்தை பற்றி எல்லோரும் சொல்ல வேண்டிய நேரம். புதிய இளைஞர்களுக்கு பல வரலாறுகள் தெரியாமல் இருக்கலாம். ஆனால் இந்திய இராணுவத்தின் இயந்திர துப்பாக்கிகளை அண்ணாவின் குரலால் எதிர்த்து மார்பு காட்டி நின்றவர்கள் திராவிட முன்னேற்ற கழக தோழர்கள், தமிழ் பற்று கொண்ட வாலிபர்கள். எல்லை காக்க வேண்டிய இராணுவம் இங்கே வந்தது. ஆரணியில், பொள்ளாச்சியில், திருப்பூரில், திருச்செங்கோட்டில் துப்பாக்கிச் சூடு நடந்தது. பிணங்களின் எண்ணிக்கை தெரியக்கூடாது என்பதற்காக மதுக்கரை காடுகளிலே பள்ளம் தோண்டி அந்த பிணங்களை எல்லாம் அதிலே போட்டு பெட்ரோலை ஊற்றி நெருப்பு வைத்தது இந்திய இராணுவம். அத்தனை தியாகங்களையும் செய்ததன் காரணமாக வெடித்தது மொழி புரட்சி, ரத்தம் பொங்கியது. பிப்ரவரி பதினாறாம் தேதி இருட்டியதற்கு பிறகு இரவு நேரத்திலே காவல்துறையினர் கோபாலபுரம் வீட்டுக்குள்ளே நுழைந்தார்கள். உங்களை கைது செய்ய வந்திருக்கிறோம் என்றார்கள். சரி, எப்பொழுது? இப்பொழுதே. சரி, புறப்படுகிறேன். அவர் நெஞ்சு வலிக்கிறது என்று வீட்டிலே சொன்னார், அவர்களிடம் சொல்லவில்லை. ஆனால் நெஞ்சு வலிக்க வலிக்க அவரை ஒரு வேனிலே, போலீஸ் வேனிலே ஏற்றிக்கொண்டு திருச்சியிலே கொண்டு போய் நிறுத்தி அந்த சிறைச்சாலையிலே கொஞ்ச நேரம் வைத்துவிட்டு திரும்ப மதுரை சிறைச்சாலைக்கு கொண்டு போய் அங்கே சிறிது நேரம் வைத்துவிட்டு அங்கிருந்து பொன்னையாற்றங்கரையிலே பாளையங்கோட்டை தனிமை சிறையிலே கொண்டு வந்து அவரை அடைத்தார்கள். அறிஞர் அண்ணா அவரை பார்க்க வந்தார். பார்த்துவிட்டு சொன்னார், என் குடு என் வீட்டார் நலமாக இருக்கிறார்களா, உங்கள் வீட்டார் நலமாக இருக்கிறார்களா என்று தம்பி கேட்கவில்லை. தர்மபுரி இடைத்தேர்தல் வேலைகள் எப்படி இருக்கின்றது என்றுதான் கேட்டார். நான் வெளியே வந்து சிறை முகப்பை பார்த்தேன். தன்னை வெல்வான் தரணியை வெல்வான் என்று எழுதி போட்டிருந்தது. அந்த தன்னை வெல்வான் என்பதற்கு இலக்கணம் தான் இங்கே இருக்கிற தம்பி கருணாநிதி என்று அண்ணா அவர்கள் எழுதினார்கள்.
இன்றைக்கு எல்லா விதத்திலும் சூழ்ந்து வருகிற அபாயங்கள், நெருக்கடிகள் முத்தரசன் சொன்னதை போல தமிழகத்தை வளைத்துக் கொண்டிருக்கின்றன. இந்தியை திணிப்போம் என்ற மூர்க்கத்தனமான வெறியோடு நாங்கள் முத்தமிழ் மும்மொழி கொள்கையை நீங்கள் ஏற்காவிட்டால் உங்களுக்கு கொடுக்க வேண்டிய நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டு கோடி ரூபாய் தரமாட்டோம். ஒருங்கிணைந்த கல்வி திட்டத்துக்கு தரமாட்டோம். நூறு நாள் வேலை திட்டத்துக்கு தரமாட்டோம். நீங்கள் என்ன டெல்லி பாதுஷாக்கள், எஜமானர்கள், நாங்கள் கொத்தடிமைகளா? நல்ல உணர்வு ஒன்று ஏற்பட்டிருக்கிறது. ஏனெனில் பிரயாக் நகர் என்று சொல்லப்படுகிற அலகாபாத்தில் மூன்று மாதத்துக்கு முன்னால் இந்த சனாதன சக்திகளும் இந்துத்துவ கூட்டமும் ஒரு மாநாடு போட்டது. அந்த மாநாட்டிலே ஒரு பிரகடனம் வெளியிட்டார்கள், முப்பத்தி ரெண்டு பக்கத்தில். அந்த பிரகடனத்தில் இனிமேல் இந்த நாட்டை இந்தியா என்று அழைக்கக்கூடாது, எழுத்திலோ பேச்சிலோ இந்தியா இடம்பெறக்கூடாது, பாரத் என்று தான் பெயர் வைக்க வேண்டும். தலைநகர் டெல்லியாக இருக்காது, அது வாரணாசிக்கு மாற்றப்படும். கிறிஸ்தவர்களுக்கும் இஸ்லாமியர்களுக்கும் ஓட்டுரிமை இனி கிடையாது. தமிழும் எந்த மொழியும் இங்கே வர முடியாது. இந்தியும் சமஸ்கிருதமும் தான் ஆட்சி மொழிகளாக இருக்கும். இது அவர்களுடைய பிரகடனம் அலட்சியப்படுத்துவதற்கல்ல, அந்த உள்நோக்கத்தோடு தான் ஒவ்வொரு செயலிலும் ஈடுபடுகிறார்கள். தொகுதி வரையறை பற்றி இங்கே பேசினார்களே, அந்த வரையறையை எதிர்த்து களமமைக்க நம்முடைய முதல்வருடைய குரலின் பின்னணியாக கேரளம் ஒலிக்கிறது, கர்நாடகம் ஒலிக்கிறது, ஆந்திரம் ஒலிக்கிறது, தெலுங்கானா ஒலிக்கிறது என்றால் எந்த திராவிட நாடு கனவு கண்டோமோ அந்த திராவிட பூமி இங்கே விழித்துக் கொண்டிருக்கிறது. அதை ஒன்று சேர்த்து அதற்கு தலைமை தாங்குகின்ற சகல தகுதிகளும் கொண்ட நம்முடைய முதலமைச்சர் இந்த முன்னணியின் மூலமாக இந்த தொகுதி வரையறை என்பது எழுபத்தி ஒன்றாம் ஆண்டிலே எதை பின்பற்றினீர்களோ அதே இலக்கணத்தை அப்படியே பின்பற்றுங்கள் என்று சொல்லிவிட வேண்டும். ஆட்சிக்கு வந்தவுடன் குழந்தைகளுக்கு இலவச உணவு திட்டம், மக்களை தேடி மருத்துவம், நம்மை தேடி நாற்பத்தெட்டு, எல்லோரும் அர்ச்சகராகலாம் என்பதை சட்டத்தில் இருப்பதை செயல்படுவோமாக்கியது. கடைசியாக முதலமைச்சர் மருந்தகங்கள் அதையும் அறிவித்து விட்டார். ஆகவே இவ்வளவு சாதனைகள் செய்திருக்கக்கூடிய நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் நீடூழி வாழ வேண்டும். நின் கொற்றம் நீடிக்க வேண்டும், உன் அரசு நீடிக்க வேண்டும். இருபத்தி ஆறு என்ன முப்பத்தி ஆறு என்ன அதையும் கடந்து நீடிக்க வேண்டும்.
வாழ்க, நலமெல்லாம் பெற்று வாழ்க, நூறாண்டு கடந்து வாழ்க. வாழ்க தந்தை பெரியார் புகழ், வாழ்க அறிஞர் அண்ணா புகழ், வாழ்க வாழியவே திராவிட முன்னேற்ற கழக தலைவர் தளபதி ஸ்டாலின் அவர்கள். நன்றி, வணக்கம்.